786 அப்படின்ற நம்பர் வந்து நிறைய மிராக்கல் பண்ணுதுன்னு யூடியூப்ஸ்ல நான் நிறைய பதிவுகள் பார்த்தேன். சரி, உங்ககிட்ட அதை பத்தி கேட்போம் அப்படின்ட்டு தான் மேம். இன்னைக்கான டாபிக்கே அந்த 786 தான். அதை பத்தி மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
சூப்பர்மா. நீங்க சரியான கேள்வியை சரியான நபர்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஏன்னா நம்ம வந்து மேஜிக் பண்ணக்கூடிய நிறைய நம்பர்ஸ் சொல்லியிருக்கேன். இதுல ரொம்ப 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 சூப்பரான நம்பர் முஸ்லீம்ஸோட ஒரு பெரிய பவர்ஃபுல்லான நம்பர்ஸ் தான் அவங்க வச்சிருக்காங்க. அவங்க செல்போன் நம்பர் கூட இந்த நம்பர் வர மாதிரி வாங்குறாங்க. இதெல்லாம் ஒரு மேஜிக்கா மிராக்கிள் பண்ணக்கூடிய ஒரு எண்களை தான் 6 அப்படிங்கிறத நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுல குறிப்பா இந்த 786 எண்கள் உள்ள
அன்றாட வாழ்க்கையில வேற எந்தெந்த விதத்துல பயன்படுத்தினா அது நமக்கு ஒரு நல்ல எனர்ஜி. ரொம்ப சிறப்பு மேம். 786ல ஆரம்பிச்சு வேற எந்த நம்பர் மணி அட்ராக்ஷனுக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி யூனிவர்ஸை வசியம் பண்றதுக்கு என்னென்ன விதங்களை நம்ம பயன்படுத்தலாம், அதுக்கு என்ன நம்பர் அப்படின்றதையும் சொன்னீங்க மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நற்பவிங்கம்மா.
நற்பவி மேம். கடன் அடைக்கிறதுக்கு, பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ்னு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க மேம். மக்கள் வந்து அதை பயன்படுத்தி ரிசல்ட்டும் எடுக்கிறாங்க. ஏன்னா நமக்கு கமெண்ட்ஸ்லேயே நிறைய வருது. நான் வந்து இந்த நம்பர் எழுதினேன், 888லாம் கூட சொல்லியிருந்தீங்க. நான் இதை எழுதி யூஸ் பண்ணி எனக்கு வந்து பிரபஞ்சத்தோட சக்தி அந்த பணம் கிடைச்சிது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அந்த வகையில மேம் 786 அப்படின்ற நம்பர் வந்து நிறைய மிராக்கல் பண்ணுதுன்னு யூடியூப்ஸ்ல நான் நிறைய பதிவுகள் பார்த்தேன். சரி, உங்ககிட்ட அதை பத்தி கேட்போம் அப்படின்ட்டு தான் மேம். இன்னைக்கான டாபிக்கே அந்த 786 தான். அதை பத்தி மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
சூப்பர்மா சூப்பர்மா. நீங்க சரியான கேள்வியை சரியான நபர்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஏன்னா நம்ம வந்து மேஜிக் பண்ணக்கூடிய நிறைய நம்பர்ஸ் சொல்லியிருக்கேன். இதுல ரொம்ப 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 சூப்பரான நம்பர் வந்து 786. நம்ம வந்து கிரக அடிப்படையில் 7னா கேது, 8னா சனி, 6னா சுக்கிரன், இப்படி ஒரு கான்செப்ட்ல சொல்றாங்க. ஆனால் இந்த 786 அப்படிங்கிறது முஸ்லீம்ஸோட ஒரு பெரிய பவர்ஃபுல்லான நம்பர்ஸ் தான் அவங்க வச்சுருக்காங்க. அவங்க செல்ஃபோன் நம்பர் கூட இந்த நம்பர் வர மாதிரி வாங்குறாங்க. இதெல்லாம் ஒரு மேஜிக்காக மிராக்கிள் பண்ணக்கூடிய ஒரு எண்களை தான் இருக்குது. இந்த 786 அப்படிங்கிறத நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த 786 எண்கள் உள்ள ரூபாய் நோட்டுகள் 1 லட்ச ரூபாய், 2 லட்ச ரூபாய்லாம் போட்டெல்லாம் விற்கிறாங்க. இந்த மாதிரிலாம் யாரும் வாங்கி ஏமாறக்கூடாது. அதே மாதிரி 786 நீங்கள் போய் தேடி போய் ஒரு பெட்ரோல் பங்க்கில் அங்கே இங்கே பணம் நிறைய இருக்கிற இடத்துல எனக்கு கொடுங்கன்னு கேட்டு வாங்கக்கூடாது. சாதாரணமாக தானாக வரணும். 786 தானாக வந்தால் தான் உங்களுக்கு லக்கு. அப்போ இந்த 786 அப்படிங்கிற இந்த மிராக்கிள் பண்ணக்கூடிய இந்த எண்களை நீங்கள் டெய்லி எழுதுங்க. 786 786 786 786 magic begin now அப்படின்னு சொல்லி எழுதலாம். 786 அப்படின்னு தனியாக எழுதலாம். அல்லது உங்களோட லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் எழுதிக்கலாம். இந்த மாதிரி எதை நீங்கள் பண்ணினாலுமே உங்களுக்கு வந்து இந்த 786ஓட பிளெஸ்ஸிங்ஸு, அந்த எண்களோட எனர்ஜி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஃபாலோ பண்ணுங்கள்.
மேம், இந்த 786 அப்படின்றத நீங்க சொல்லும் பொழுது இப்ப நீங்க எழுதி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. அதை தவிர்த்து நம்ம அன்றாட வாழ்க்கையில வேற எந்தெந்த விதத்துல பயன்படுத்தினா அது நமக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும்?
இந்த எண்கள் உள்ள பணம் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப லக்கு. இது கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து அதை வந்து அதாவது சுருட்டணும். ஏன்னா பணம்னாவே ஒரு சுழற்சி. சுருட்டி ஒரு பச்சை நூல் போட்டு கட்டி உங்கள் பேக்கில் வச்சுக்கணும். சரி, ரூபா நோட்டெல்லாம் எங்கிட்ட இல்லை அப்படின்னா 786 அப்படின்னு சொல்லி ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் பென்னில் எழுதிட்டு உங்களோட ஹேண்ட்பேக்கில் வைங்க. நிச்சயமாக ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு 786 பணம் உங்கள் கை கிடைக்கும். அது 10ஓ 20ஓ 100ஓ 500ஓ 50ஓ ஏதோ ஒரு நோட்டு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும்.
மேம், இப்ப நீங்க சொல்லும் போது அந்த நம்பரை வந்து நம்ம தேடி போக கூடாது, அந்த பணத்தை வந்து தேடி எடுக்கக்கூடாது, தானா வந்தாதான் நல்லது அப்படின்னு சொன்னீங்க. இப்ப தானா நமக்கு அந்த நம்பர் வருதுன்னா அந்த ரூபாய் நோட்டினுடைய முதல் 3 எழுத்துக்களா இல்ல இறுதி 3 எழுத்துக்களா?
ரெண்டுமே எடுக்கலாம். ரெண்டுமே முதல் 3 எழுத்துக்கள்லையும் எடுக்கலாம், கடைசியில் 2-3 எழுத்துக்கள்லையும் எடுக்கலாம். அதிகமாக கிடைக்கக்கூடியது கடைசி 3 எழுத்தில் உள்ள 786ங்கிற இந்த எண்கள் கடைசியில் இருக்கிற மாதிரி தான் நிறைய நோட்டு கிடைக்கும். இது ஃபர்ஸ்ட் எடுத்தோம்
ஆமா, நானே கூட பார்த்திருக்கேன் மேம். கடைசி 3 நம்பர் தான் அந்த ஆமா ஆமா.
நிறைய கிடைக்கும்.
அதை வந்து நம்ம பத்திரப்படுத்தலாமா மேம்? நம்ம தேடி போல நமக்கு கிடைக்குது.
பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். அது கிடைச்ச பிறகு அதோட 4 கார்னர்லேயும் கொஞ்சம் புணுகு வச்சுட்டு கையில் வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு நம்மளோட பணம் வைக்கிற இடத்துல தாராளமாக வச்சுக்கலாம். அது பணத்தை ஈர்க்கும், உறுதியாக ஈர்க்கும்.
சரி,
786ன்னு இந்த இடத்துல எழுதுங்க. ஒரு பேப்பரில் எழுதி உங்களோட ஹேண்ட்பேக்கில் வேலெட்டில் வைங்க. நிச்சயமாக மேனிஃபெஸ்டேஷனில் சூப்பராக பணம் வரும்.
மணி அட்ராக்ஷனுக்கு 786 பத்தி பேசும்பொழுது இதை தவிர்த்து வேற எந்த நம்பரை மேம் பயன்படுத்தலாம்?
786 அப்படிங்கிறது மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான நம்பராக இருந்தாலும் இதை வந்து நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த யூனிவர்ஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்போ இந்த யூனிவர்ஸோட சிம்பல் நம்ம வந்து இன்ஃபினிட்டி சிம்பலை நம்ம வந்து வரைஞ்சி வச்சுக்கிறது. அந்த 786 எழுதிட்டு அதுக்கு கீழேயே இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சி வச்சுக்கிறது, கையில் இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டுக்கிறது, இதெல்லாமே வந்து நமக்கு வந்து அதாவது டக்கு டக்குன்னு அந்த ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா யூனிவர்ஸ் தான் முடிவு பண்ணுது இந்த 786 நமக்கு கிடைக்கணுமா கிடைக்கக்கூடாதா, கிடைச்சா என்ன நடக்குங்கிற எல்லா வித்தையும் செய்யக்கூடியது யூனிவர்ஸ். அப்போ இந்த யூனிவர்ஸோட சிம்பிளை போட்டிங்கன்னா யூனிவர்ஸ் கூட நீங்கள் கனெக்ட் ஆயிடுவீங்க, அழகாக உங்களுக்கு பணம் கிடைச்சிரும்.
மேம், இந்த யூனிவர்ஸையே நம்ம வசியம் பண்றதுக்கு, நம்ம வந்து ஈஸியா அட்ராக்ட் பண்றதுக்கு ஏதாவது பாடல் வரிகள் இருந்தா சொல்லுங்க மேம்.
பாடல் வருகிறது அப்படிங்கிறத விடங்கம்மா, மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னாலே யூனிவர்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். யூனிவர்ஸ் அப்படின்னாலே இன்ஃபினிட்டி சிம்பல் சொல்லியிருக்கோம்.
அதுல எண்கள் நம்பர்ஸ் மூலமா யூனிவர்ஸ் வந்து வசியப்படுத்த முடியும். 741 741 அப்படிங்கிற எண்களை நீங்க அடிக்கடி சாண்டிங் பண்ணிட்டு பிரீத்திங் பிரீத் அவுட், பிரீத் பண்ணும்போது யூனிவர்ஸோட நல்ல பாசிட்டிவிட்டி உங்க உடம்புக்குள்ள போய் உங்க உடம்புக்குள்ள உங்க மனசுக்குள்ள இருக்கிற நெகட்டிவிட்டி வெளியில போற மாதிரி இமேஜின் பண்ணி 741 தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணி எழுதும் பொழுது, சொல்லும் பொழுதும் எழுதும் போதும் வெட்ட வெளியில நின்று பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க பிரார்த்தனை பண்ணும்போதும் வசியப்படும் யூனிவர்ஸ் உங்களுக்கு.
ரொம்ப சிறப்பு மேம். 786ல ஆரம்பிச்சு வேற எந்த நம்பர் மணி அட்ராக்ஷனுக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி யூனிவர்ஸை வசியம் பண்றதுக்கு என்னென்ன விதங்களை நம்ம பயன்படுத்தலாம், அதுக்கு என்ன நம்பர் அப்படின்றதையும் சொன்னீங்க மேம். ரொம்ப ஒரு தெளிவான பதிவா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றிம்மா.